ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் பண்டாரவளை மகுல்தெனிய பகுதியில் நிர்மாணிக்கப்படும் வீட்டுத் திட்டத்தை இன்று பார்வையிட்டார்.
மீரியபெத்த மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த வீட்டு திட்டம் நிர்மாணிக்கப்படுகின்றது.
கடந்த வருஷம் கௌரவ அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் அவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க கிட்டத்தட்ட 64 வீடுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா கடந்த ஒரு வருஷம் வந்து அது சம்பந்தப்பட்ட பொறுப்பெடுத்த அமைச்சர்கள் வந்து எந்த விதமான அதுல வேலை அக்கறையும் செலுத்தாம வேலை திட்டங்கள் முன்னெடுக்காம இருந்தாங்க. நான் திரும்ப மாநசபைக்கு வந்த பிறகு இது விவரமா கௌரவ அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் அவர்களோட ஆலோசனையின் பேரில் ஜனாதிபதி அவர்கள்ட்டையும் பிரதமர் மந்திரி அவர்கள்ட்டையும் கலந்து பேசிட்டு இந்த வேலை திட்டத்தை பொங்கலுக்குள்ள கையளிக்கிறதுக்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்து தொடர்ந்து இதுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருந்துச்சோ எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சு செஞ்சு வந்துகிட்டு இருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 வீடுக்கு மேல கட்டி முடிச்சிட்டோம். இந்த 50 வீடும் வந்து நாளைக்கு நாளானைக்கே குடிபோகக்கூடிய நிலைமையில இருக்குது. பொங்கல் முடிஞ்ச பிறகு ஜனாதிபதி அவர்கள்ட்டையும் பிரதம மந்திரி அவர்கள்ட்டையும் மற்றும் அமைச்சர் ஆறுமுக தொண்டமான் அவர்கள்ட்டையும் கலந்து பேசிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து இவங்களை கூடிய சீக்கிரத்துல இந்த 50 வீட்டுக்கு குடியேற்றுறதுக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல 4 வீடு கட்டியிருக்காங்க. அதே இது 2 மாசத்துல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு 50 வீடு முடிக்கிறதுக்குள்ள எல்லா முயற்சி எடுத்திருக்கோம்.